தமிழ் சினிமாவில் இப்போ ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக இருப்பவர் தாங்க இளைய தளபதி விஜய். இவருக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது விஜயை பற்றி இல்லைங்க, அவருடைய மகளை பற்றி. இன்னைக்கு tenth ரிசல்ட் வந்திருக்குங்க. நம்ம இளைய தளபதி விஜயோட மகள் Divya Sasha tenth public exam எழுதியிருக்காங்க. அவங்க எடுத்திருக்கிற மார்க்ஸ் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். திவ்யா சாஷா தமிழில் நூற்றுக்கு எண்பத்தேழு MARK எடுத்திருக்காங்க. இங்கிலீஷில் தொண்ணூற்றி ரெண்டு MARK எடுத்திருக்காங்க. மேக்ஸ் சப்ஜெக்டில் தொண்ணூற்றி மூணு MARK எடுத்திருக்காங்கங்க. சயின்ஸில் எண்பத்தொம்போது மார்க்கும் சோஷியலில் தொண்ணூறு மார்க்கும் எடுத்திருக்காங்க. மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தோரு MARK எடுத்திருக்காங்க. தன்னோட மகள் எடுத்திருக்கிற மார்க்ஸால் நடிகர் விஜய் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காருங்க.